ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை இந்த பங்குனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு. இந்த குருவார குபேர பிரதோஷத்தை எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், இந்த நேரத்தில் என்னவெல்லாம் செய்தால் நமக்கு பிரச்சனைகள் தீரும், கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் பெருகும், இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நாளைய தினம் இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையோடு வருகின்றது இந்த பங்குனி மாதத்தின் தேய்பிறை பிரதோஷம். இதை நம்ம குருவார குபேர பிரதோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையில இந்த பிரதோஷ தினம் வந்திருப்பது அதி விசேஷம். யாருக்கெல்லாம் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் வேணுமோ, திருமணம் நடக்க வேண்டுமோ, குழந்தை பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்க வேண்டுமோ, பணத்திற்காக கஷ்டப்படுகின்றீர்கள், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா நாளைக்கு தவறாமல் மாலை நேரத்துல பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்யணும். குரு திசை நடப்பவர்கள் நாளைக்கு கட்டாயமா சிவன் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவில்ல குரு பகவான் இருக்கின்ற சன்னதியா பார்த்து போங்க. அதே போல இப்போ நீங்க முக்கியமா பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் மாலை நேரத்துல குபேர பகவானையும் வழிபாடு செய்யலாம். நாளைக்கு சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து பிரதோஷ நேரத்துல தட்சிணாமூர்த்தியையும் வழிபாடு செய்யலாம். இது எல்லோருக்கும் நல்ல பலனை கிடைக்கும். இது அனைவருக்குமே நல்ல பலனை கொடுக்கும். அதனால தவறாமல் அனைவரும் போங்க. நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். நாளைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பிரதோஷ நாள்ல நீங்க தானம் பண்ணால் அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். நாளைக்கு முக்கியமா நெய்வேத்தியமாக தயிர் சாதம், நீர்மோர், தண்ணீர் இது எல்லாமே நீங்க தானம் பண்ணலாம். இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இதை நீங்க தானமாக பண்ணலாம். அதே மாதிரி மாலை நேரம் பொதுவாகவே நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால சிவன் கோவிலுக்கு போயிட்டு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. இந்த அபிஷேக பொருட்கள் பால், தயிர், சந்தனம், பன்னீர் இது எல்லாமே நீங்க வாங்கி கொடுக்கலாம். இளநீர் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம். இதுவும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். தயிர் சாதம் நாளைக்கு முடிந்தால் பிரசாதமாக நீங்க செய்து கொடுங்க. அதே மாதிரி நாளைக்கு இந்த குருவார குபேர பிரதோஷமாக இருக்கிறதுனால மஞ்சள் நிற நெய்வேத்தியம், அதாவது மஞ்சள் நிற இனிப்புகளோ அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாதமோ நீங்க நாளைக்கு செய்து இதை வருகின்ற பக்தர்களுக்கு தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வாங்கிய கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இது பொதுப்படையாக நீங்க செய்யக்கூடிய ஒரு தானம். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவானால பிரச்சனை, வேலையில பிரச்சனை இருக்கு, பணம் நகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இருக்கு, கை நீட்டி கடன் வாங்கிட்டீங்க, நகை அடமானத்துல இருக்கு, ஆனா இது எல்லாமே நமக்கு சரியாக நடக்கணும், இந்த பொருட்களை எல்லாமே நம்ம மீட்கணும், வாங்கிய பணத்தை கொடுக்கணும் அப்படின்னா நாளைக்கு இந்த தானத்தை தவறாமல் பண்ணுங்க. வியாழக்கிழமை மாலை நேரம் ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட காலத்தை குபேர காலம்னு சொல்லுவோம். அதனால பிரதோஷ வேலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்க இந்த பிரதோஷ நேரத்துல குரு பகவானுக்கு நீங்க மஞ்சளை நீங்க வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள் நிற சாதம், அதாவது எலுமிச்சப்பழ சாதத்தை நெய்வேத்தியமா கோவிலுக்கு நீங்க வைக்கலாம். இது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா சிவபெருமானுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீபம் நாளைக்கு ஏற்றுங்க. இரண்டு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தலாம். குபேர பகவானுக்கு நீங்க கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மாலை ஆறு மணிக்கு மேல, ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்கு வரைக்கும் குபேர பகவானை மனதில் நிறுத்தி, லக்ஷ்மி தேவியையும் மனதில் நிறுத்தி செல்வ வளம் அதிகமாக பெருகணும், பண கஷ்டம் தீரணும், குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கணும்னு நீங்க இந்த தேய்பிறை நாட்கள்ல எதுவெல்லாம் தேய்ந்து போக வேண்டுமோ, கரைந்து போக வேண்டுமோ சிவபெருமானை நினைத்து நீங்க நாளைக்கு வழிபாடு செய்து விட்டு மாலை நேரம் குபேர பகவானை நினைத்து இந்த நெய் தீபம் ஏத்துங்க. குபேர தீபம் அனைவருடைய வீட்டிலையுமே இருக்கும். அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு எடுத்து பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இது குபேர பகவானுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். நாளைக்கு வியாழக்கிழமையோடு பிரதோஷம் வர்றது மிக மிக விசேஷம். பொதுவாகவே சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. அது திங்கட்கிழமையோ இல்ல சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷ நாட்கள்லயோ, முக்கியமா வியாழக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளையில நீங்க வில்வ இலை சாற்றி நீங்க சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். வியாழக்கிழமை பிரதோஷத்துல நீங்க பிரதோஷ பூஜை செய்தீங்கன்னா மகாலட்சுமி அருள் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி மாணவர்கள் இந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு செய்தீங்கன்னா வரப்போகின்ற தேர்வுல நல்ல உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடைக்கும், தேர்வு நல்லா எழுதுவீங்க. அதே மாதிரி குரு பகவானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும், துன்பங்கள் நீங்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும், செல்வ வளம் பிறக்க ஆரம்பிக்கும். அதனால வினைகளை தீர்க்கக்கூடிய வியாழக்கிழமை அன்று பிரதோஷம் வந்திருப்பது மிகவும் விசேஷம். தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு நந்தியார் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க, சிவபெருமானுக்கு வில்வ இலை மட்டும் வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தையும் குருவருளையும் திருவருளையும் இது பெற்றுத்தரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை நாளைக்கு சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதன் மூலமாக உங்களுக்கு சகல தோஷங்களும் நீங்கும், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அனைவரும் தவறாமல் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை டைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.